விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அன்று பாண்டிய மன்னன் அரசவையில நீதி கேட்டு தலைவிரி கோலமாக கண்ணகி கையில சிலம்பை ஏந்தி மதுரை மாநகர் வீதியில போன மாதிரி இன்றைக்கு மதுரை மாநகரமே, மதுரை மாவட்டமே இன்றைக்கு இந்த சர்வாதிகாரி கொடுங்கோலன் ஸ்டாலின் ஆட்சியில நீதி கேட்டு ஒரு மாபெரும் பேரணியை இன்றைக்கு மதுரையை அதிரும் வண்ணம் நடத்தி இருக்கிறாங்க. இந்த பேரணியை நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களுடைய இருபத்தி எட்டு கிராமங்கள் பாதிக்கப்படக்கூடாது, எங்களுடைய வாழ்விடங்கள் பாதிக்கப்படக்கூடாது, நாங்க பிறந்த மண்ணை விட்டு போக மாட்டோம்னு சொல்லி ஒரு மாபெரும் பேரணியை காவல்துறை சொல்லுது பத்தாயிரம் பேருன்னு. நிச்சயம் பத்தாயிரம் பேர் இருக்க வாய்ப்பில்லை, கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் கிட்ட இருக்கும் அந்த மக்கள் தொகை. அப்ப எங்க ரோட்ல எங்க பார்த்தாலும் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வெறும் மக்கள் தலைகள் தான் இருக்கு. அவ்வளவு ஒரு மாபெரும் போராட்டத்தை மதுரையே குலுங்கும் அளவிற்கு அந்த மண்ணின் மைந்தர்கள் எடுத்திருக்கிறாங்க. பிறந்த சொந்த மண்ணை விட்டு போறது எவ்வளவு வலிக்கணும் அந்த மண்ணிற்கு சொந்தக்காரனுக்கு தான் தெரியும். வெளியில இருந்து இங்க வந்து பொழைக்க வந்தவனுக்கு தெரியாது. அந்த சொந்த மண்ணை விட்டு பிறந்த மண்ணை விட்டு வெளியேறுவது எவ்வளவு வலியை தரும்னு அந்த மண்ணின் மக்களுக்கு தெரியும். ஒவ்வொருவரும் கண்ணீரும் கம்பளியோடு, குழந்தை குட்டியோட, பெண்கள் ஆண்கள்னு கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருக்கு நடந்து அந்த மாபெரும் பேரணியை நடத்தியிருக்காங்க. அப்ப கூட இந்த அரசு தான் செய்த தவற உணர்ந்து கொள்வதாக கிடையாது. எங்க போராட்டம் நடத்தினாலும் தடை விதிச்ச இந்த அரசாங்கம் இன்றைக்கு மதுரையினுடைய மக்கள் எழுச்சியை கட்டுப்படுத்த முடியல. இரண்டு மாவட்ட எஸ்பிகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காவல்துறைகள் படை சூழ அந்த மக்களை தடுத்து நிறுத்த பார்த்திருக்கு. ஆனால் மக்களினுடைய எழுச்சிக்கு முன்பு, மக்களுடைய போராட்டத்திற்கு முன்பு இந்த சர்வாதிகாரம் என்றைக்குமே வீழ்ந்து போகும் என்பதை இன்றைக்கு மக்கள் அந்த தடையை உடைச்சி வந்த மாபெரும் பேரணியை இன்றைக்கு வெற்றி பேரணியாக மாற்றி காட்டியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசமே ஒன்றிய அரசு இந்த மாநில அரசு கிட்ட எல்லாம் கலந்து ஆலோசிச்சிட்ட பிறகுதான் ஒப்பந்த புள்ளியை அறிவிச்சிருக்கு. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக, அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக ஒப்பந்த புள்ளிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலே அறிவிச்சிருச்சு. அதிலிருந்து பத்து மாதம் கழிச்சு, அதாவது அந்த ஒப்பந்தத்தை வழங்கும் வரைக்கும், வேதாந்தாவுடைய துணை நிறுவனம் அதற்கு ஒப்பந்தத்தை வழங்கும் வரைக்கும், அதாவது நவம்பர் மாசம் வரைக்குமே இந்த தமிழ்நாடு அரசு வாயே திறக்கல. எங்களுக்கு ஆட்சேபனை இருக்குன்னு அந்த பக்கம் வாயே திறக்கல, இங்க சுரங்கம் அமைக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. மாறாக அந்த ஏலம் விடக்கூடிய உரிமையை எங்களுக்கு தாங்கன்னு தான் நீர்வளத்துறையின் சார்பில் கடிதம் எழுதப்பட்டதை தவிர திமுக அரசு ஒருபோதும் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து பேசவே இல்லை, எதிர்த்து எழுதவே இல்லை, எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கலன்னு மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமே ஓப்பனா டிக்ளேர் பண்ணிடுச்சு. ஓப்பனா அவங்க அறிக்கையை விட்டுட்டாங்க.
அப்ப இந்த திமுக அரசு எப்படியாவது கமிஷன் வாங்கிடலாம், இந்த சுரங்கத்தை அமைச்சு எப்படியாவது வேதாந்தா கிட்ட கமிஷன் வாங்கி நாம கொழுத்துடலாம் அப்படின்னு தான் இவருக்கு எதிர்பார்த்தாங்களே தவிர மக்கள் இந்த அளவிற்கு போராட்டமா வெடிக்கும், மக்கள் மத்தியில இவ்வளவு ஒரு ஆக்ரோஷம் வரும்னு ஒருபோதும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நினைக்கல. அதற்கு முழு முதற் காரணம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துல டங்ஸ்டன் பிரச்சனையை மிக வலுவாக எழுப்பி அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போன இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ரெண்டே நாள்ல சட்டசபையை முடிச்சுக்கிட்டு மூட்டையை கட்டிட்டு ஓடனுச்சு. அப்ப அவர் பற்ற வைத்த நெருப்பு இன்றைக்கு மக்கள் மத்தியில கொழுந்து விட்டு எரிந்து ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தினது, அதை எல்லாரும் மறந்துட்டீங்க. தமிழ்நாடு முழுவதும் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சில தினங்களுக்கு முன்பு ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தது. அதே வேளையில அந்த போராட்டம் நடக்கும் அதே வேளையில மதுரையில மட்டும் டங்ஸ்டனுக்கு எதிரான போராட்டத்தை அதிமுக முன்னெடுத்தது. இதுதான் மக்கள் இயக்கம். இந்த பக்கம் மாணவிக்கு நீதி வேண்டும் ஒரு போராட்டம், இந்த பக்கம் மதுரையில இருக்கக்கூடிய ராஜா செல்லப்பா இருக்கிறார் இல்லைங்களா, மாவட்ட செயலாளர், அவர் தலைமையில டங்ஸ்டன் பிரச்சனைக்காக நீங்க போராடுங்க, நாங்க இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டி நாங்க தமிழ்நாட்டுல போராடுகிறோம், நீங்க மதுரையில அந்த டங்ஸ்டன் பிரச்சனைக்காக பேசுங்கன்னு சொல்லிட்டு ராஜா செல்லப்பா அவர்களை டங்ஸ்டன் பிரச்சனைக்காக போராட அவர் தலைமையிலான அதிமுக டங்ஸ்டன் பிரச்சனைக்காக போராட அரிட்டாப்பட்டி போயிட்டாங்க. அப்ப இதுதான் மக்கள் இயக்கம். அப்ப அன்றைக்கு அதிமுக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு இன்றைக்கு மதுரை மாவட்ட மக்களிடம் கொழுந்து விட்டு எரிந்து இன்றைக்கு மாபெரும் பேரணியாக, மாபெரும் போராட்டமாக இந்த ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக, இந்த சர்வாதிகாரி ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டமாக வெடித்து அரசினுடைய தடைகள் அத்தனையும் நொறுக்கி உடைத்து இன்றைக்கு அந்த மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த சுரங்கத்தை முழுமையாக கைவிடணும். வேற அமைக்க போறேன், வேற இடத்துல அமைக்க போறேன், தள்ளி அமைக்க போறேன், அந்த பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. அதை மதுரை மக்கள் விடவும் கூடாது, இந்த அரசும் அனுமதிக்க கூடாது. நிச்சயம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் இதை அனுமதிக்க மாட்டார் என்று நாங்கள் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறோம். அந்த மதுரை மாவட்ட மக்கள் மானம், சூடு, சொரணை, ரோசம் மிக்க மக்கள் என்பதை இன்றைக்கு நடந்த போராட்டத்தின் மூலமாக உடைச்சி எறிஞ்சிட்டாங்க. ஆனால் அந்த வேகம், மதுரை மாவட்ட மக்களிடம் இருந்த அந்த வீரம் ஏன் இங்க வட தமிழகத்துல இல்லைன்னு நான் மீண்டும் ஒரு கேள்வி எழுப்புறேன். பரந்தூர் விமான நிலையம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை, விவசாய நிலத்தை கையகப்படுத்த போறாங்களே, அதற்கு எதிராக ஏன் இப்படி ஒரு மக்கள் போராட்டத்தை இந்த மக்கள் எடுக்கல? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருந்த, மதுரை மாவட்ட மக்களுக்கு இருந்த ரோசம் ஏன் இந்த வட தமிழக மக்களுக்கு இல்ல அப்படின்னு மீண்டும் நான் கேள்வி எழுப்புகிறேன். ஏனென்றால் இங்க ஆறாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள், நீர்நிலைகள், தொல்லியல் துறையுடன் கூடிய ஆலயங்கள், பழைய ஆலயங்கள் எல்லாமே இந்த ஆறாயிரம் ஏக்கர்ல வருது. ஏன் இந்த மக்கள் ஏன் இவ்வளவு வலுவான போராட்டத்தை முன்னெடுக்கல? அந்த ஒரு கேள்வியும் இருக்கிறது. மதுரை மாவட்ட மக்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த பிரச்சனையை மிக ஆணித்தரமாக எடுத்து சட்டமன்றத்தில் பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.